ஆமாம், என்ன ஆழ்ந்த யோசனையில் இருக்க?
இல்லை, தக்காளி சட்னி செய்யணும், அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணணும். ஸோ அதான் உன்னை கூப்பிடலாமான்னு ஒரு யோசனையில் இருக்கேன். கட் பண்ணி கொடுத்தறியா? கடன்னு முடிச்சிருவோம்.
தக்காளி வெங்காயம் கட் பண்ணணுமா? ஏன் கட் பண்ணாமல் செய்யலாமே? அன்றைக்கி ஒரு நாள் செஞ்சு அந்த டிஷ் ட்ரை பண்ண வேண்டியது தானே இன்னொரு தடவை.
எது இன்ஸ்டண்ட்டாக எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு செஞ்சோம் அந்த மாதிரி தானே?
ஆ, அதே தானே.
அப்போ ஓகே, ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகே, இப்போ குக்கரை வச்சுக்குவோம். ஒரு 10 கழுவுன தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதில் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவனது 2, ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல், ஃப்ளேவருக்கு 2 பச்சை மிளகா, முழுசாக பெரிய வெங்காயம் 2. இப்போது இதுக்கு வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதனால உங்கள் தேவைக்கு அளவுக்கு எவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, வெறும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் போட்டு குக்கர் போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாங்க. ஒரு விசில். நம்ம குக்கரில் வச்சது வெந்துருச்சு சூப்பராக. நான் அந்த தண்ணி ஊற்றலைங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வச்சு தான் நீங்கள் வந்து அந்த கிரேவியை செய்ய போகிறீங்க. இப்போது இதை வந்து நல்லா ஸ்மாஷர் வச்சு மசிச்சிருங்க. நல்லா மசிஞ்சிரும். ஏன்னா வெங்காயம்லாம் நல்லா வெந்திருக்கறனால சூப்பராக மசிஞ்சிரும். பார்த்து மெதுவாக செய்யுங்க, மேலே தெறிக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷர் வச்சு மசிச்சுக்கோங்க. சப்போஸ் பசங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குது, தக்காளி வெங்காயம் தான் நிற்குதுன்னா நீங்கள் ரிப்பர் வச்சு ஒரே ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிக்கோங்க. ஆனால் அங்கங்கே இந்த மாதிரி வெங்காயம் இருக்கும், நீங்கள் ஸ்மாஷர் வச்சு மசிச்சிங்கன்னா. ஸோ ரிப்பர் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாதுங்க, முக்கியமான விஷயம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் மசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை இப்போ அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கலாம், அகலமானது. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போது அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விடுங்க. ஏன்னா கொஞ்சம் திக்காகும் போது தான் நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியும் வந்து இதில் சேர்ப்போம். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிருச்சு. நல்லா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. சிம்மில் வச்சு கிளறுங்க. ஏன்னா ஹை ஃப்ளேம் வச்சிங்க என்னென்ன ஆகும்னா இந்த மாதிரி தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் இல்லை சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பெட்டர். முடிஞ்ச அளவுக்கு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதாவையும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் மேலே வந்து தெறிக்காமல் இருக்கும். பார்த்திங்கன்னா மேலே நல்லா அப்படியே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து கிளறிடலாம். இப்போ நல்லா வந்து கிளறி விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா இது பண்ணிட்டோம். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு வடித்து வச்ச தண்ணி இருக்குங்க இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். அந்த வெந்த தண்ணி ஊற்றும் போது தான் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. நல்லா கலரி விட்டுடலாம், கட்டி எதுவும் இல்லாமல். இப்போ நல்லா ஃப்ளேம் ஏற்றிக்கோங்க. நல்லா கொதித்து மேலே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சப்போஸ் உங்களுக்கு உப்பு காரம் எதாவது பத்தாத மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொத்தமல்லியை நல்லா தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், தோசைக்கு சுட சுட இப்போ எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியது தான். இன்னொரு பக்கம் தோசைக்கல்லை வச்சு அப்படியே மாவு எடுத்து அப்படியே பூ மாதிரி சூப்பராக மெல்லிசாக ஊற்றி அப்படி எடுத்து இப்படி ஒரு புரட்டு அப்படி ஒரு புரட்டு புரட்டி எடுத்து அப்படி சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு தோசை ரெண்டு தோசைன்னு சாப்பிட்ற இடத்துல உங்களை அறியாமல் 10லேருந்து 15 தோசை வரைக்கும் சாப்பிட தோணுங்க. அப்படி ஒரு அல்டிமேட்டான ஒரு கிரேவிங்க.